வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோங்க. பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு? எங்கள் ஊர்லேருந்து உங்கள் ஊர் கொஞ்சம் தூரம் தாங்க. அதுக்கு தான் நாங்களும் யோசித்தோம், பொண்ணை கொடுக்குறவங்க அடிக்கடி மாப்பிள்ளை வீட்டுக்கு வரணும், இவ்வளவு தூரமாக இருக்கியேன்னு யோசித்தோம். அப்புறம் நீங்கள் ரொம்ப விரும்பி பொண்ணை பார்க்கணும்னு கேட்க வந்தேன், சரி வாங்கன்னு சொன்னோம்.
சரி, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேளுங்கங்க.
இருமா கேட்குறேம்மா. சரி, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ நான் பேசுறேங்க. ஆ பேசுங்க. என்னப்பா உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? பொண்ணு நல்லா மாடர்னா டிஷர்ட் பேண்ட்லாம் போட்டு நல்லா உனக்கு ஏற்ற மாதிரி மாடர்னா இருக்குப்பா. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அது யாரும்மா பக்கத்தில் நிற்கிறது?
அது பொண்ணுக்கு அக்காவா இருக்கும். இன்னைக்கு தங்கச்சியை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னா ஊர்ல இருந்து வந்திருக்கும். அதுவும் மேக்கப் பண்ணிக்கிட்டு நிற்குது.
அப்படியாம்மா, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா, நல்லா ஸ்டைலாக மாடர்னாக இருக்காம்மா.
சரி சரி, என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் பொண்ணை. அவனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஸ்டைலாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு மாடர்னா இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் பொண்ணுக்கு எதுவுமே செய்ய வேணாம், பொண்ணை மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும். ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேசுகிறோம். பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காளா? என் பொண்ணு சேலை தானே கட்டிக்கிட்டு நிற்கிறா. என் மகன்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கேன். இப்போ பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறது உங்கள் பொண்ணு இல்லையா, உங்கள் பையனா? அவனை பார்த்துக்கிட்டே முடியெல்லாம் நீளமாக வளர்த்துருக்கவன் அவன் என்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு என் பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு, மாடர்னாக இருக்கு பொண்ணுன்னு சொல்கிறேன். அப்போ சரி, நாங்கள் வாரோங்க, நீங்கள் வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க. நான் அப்ப இருந்து தலை தலையா அடிச்சுக்கிட்டேன், இப்படி முடிய வளர்க்காத வளர்க்காதேன்னு. இப்போ உன்னால என் மகளுக்கு வந்த நல்ல சம்பந்தம் கெட்டு போச்சு. இப்போ என்னடா பண்றது? போய் முத வேலையா முடிய வெட்டிக்கிட்டு வாடா.